Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் தக்காளியில் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கு வித்தியாசமான ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். இதனோட சுவைக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு தோணும், அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். வழக்கம் போல் தக்காளி சாம்பார், தக்காளி குழம்பு, தக்காளி சட்னின்னு இல்லாமல் வித்தியாசமான ஒரு ரெசிப்பியை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அஞ்சு வரமிளகாய், காரம் குறைவாக வேணும்னா ஒன்றோ ரெண்டோ குறைச்சிக்கோங்க. கருகாத அளவுக்கு அளவான தீயில் ஒரு முப்பது செகண்ட் இதை வறுத்துக்கலாம். இப்போ இதோட நாலு டேபிள் ஸ்பூன் மல்லியை போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு முப்பது செகண்ட் இதை வறுத்துடலாம். இந்த அளவுக்கு வறுபட்டது போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயத்தையும் போட்டு ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் பிரட்டி விட்டுறலாம். வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக அரைச்சி எடுக்கணும். அதே பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அஞ்சு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன நெல்லிக்காயில் பாதி அளவுக்கு புளி, அரை கிலோ அளவுக்கு அஞ்சு தக்காளியை நறுக்கி வச்சிருக்க இதை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வேகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுறலாம். இடையில கலந்து விடணும். அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுருந்தோம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையை போட்டுக்கலாம். தக்காளி மசிகிற அளவுக்கு வெந்திருந்தாலும் இதில் தக்காளியோட பச்சை வாசனை இருக்குது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிரட்டி விடணும். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த மல்லி, சீரக, வரமிளகாய் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுக்கணும். பவுடராக அரைச்ச பிறகு நம்ம வதக்கி வச்சிருந்த தக்காளியை போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அரைச்செடுக்கணும். அதே சமயம் ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் குறகுறப்பாகவே இருக்கட்டும். அருமையான சுவையில் நம்மளோட தக்காளி துவையல் ரெடி ஆயிருச்சு. பார்க்கும்போதே சாப்பிட்லாமான்னு தோணும், அந்த அளவுக்கு இருக்குது. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பொருத்தமான இந்த தக்காளி துவையலை சாதத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது பிரமாதமாக இருக்கும். இதுவரைக்கும் நீங்கள் செய்யாத இந்த தக்காளி துவையலை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.